அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். பங்குனி உத்திரத்துக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு, ஏன் இவ்வளோ விசேஷமாக கொண்டாடப்படுது அப்படின்னு இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். பங்குனி மாதத்தில் வர்ற உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாளே பங்குனி உத்திரமாகும். தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்ற நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள் ஆகும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து திருமண கோல தெய்வங்களை தரிசிச்சா அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் கைகூடி வரும் என்பது ஐதீகம். இந்த பங்குனி உத்திர திருநாளோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். மீனாட்சியை திருமணம் செஞ்சு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது இந்த பங்குனி நாளில் தான். ஆண்டுதோறும் மதுரையில் இத்திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்னைக்கு மிக சிறப்பாக நடத்துகிறாங்க. சிவனோட தவத்தை கலைச்சதால இறைவனோட நெற்றிக்கண்ணால மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியோட வேண்டுதலால மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த நாளில் தான். முருகன் தெய்வானியை இந்த நாளில் தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்தோட வள்ளியின் அவதார தினமும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்து தான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட மார்பில் உறையும் பாக்கியமும் பெற்றாள். பார்கவ மகரிஷியோட மகளாக மகாலட்சுமி பார்கவி அப்படிங்கிற பேர்ல பூமியில பிறந்த நாள் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். எனவே இந்த நாள் லக்ஷ்மி கடாட்சமாகவும் விளங்குது. இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மனக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவாங்க. அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சந்நிதியில ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தர்றாரு. காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வாங்க. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருக்னன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது. அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திரன் மனைவிகளாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த நாளில் தான். பங்குனி உத்திர திருவிழா பல்வேறு கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். சில கோவில்களில் தீர்த்தவாரியும் கூட நடைபெறும். அப்போது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடும்போது நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். பங்குனி உத்திர திருநாளில் அனுஷ்டிக்கப்படுற விரதம் கல்யாண விரதம்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு கன்னி பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடிச்சு அருகே இருக்கிற ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசிக்கும் போது அவர்களுக்கும் சீக்கிரமா திருமணம் கைகூடி வரும் என்பது ஐதீகம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைஞ்ச தினமும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான். அன்று தண்ணீர் பந்தல் வச்சு நீர்மோர் தானம் தருவது மிகவும் புண்ணியத்தை சேர்க்கும். பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு விரதம் மேற்கொண்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு சென்று வழிபடும் போது நம்முடைய பாவங்களும் தொலைந்து போகும். பங்குனி உத்திர தினத்தன்று முருகனோட ஆலயங்கள்ல முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணம், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில் பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் மோகூர் எம்பெருமான் திருக்கல்யாணமும் நடைபெறும். பங்குனி உத்திரம் முருகனுக்கு உகந்த நாள். அவர்தம் பக்தர்கள் காவடி எடுக்கிறதுக்கும் விரதம் இருக்கிறதுக்கும் உகந்த நாளா இது கருதப்படுது.
ஆண்டாள், ரங்கமன்னார் மற்றும் ஆண்டாள் ஆகியோரின் சங்கமமும் இந்த நாளில் தான் நிகழ்ந்ததாக கூறப்படுது. பங்குனி உத்திரம் தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். இது முழு நிலவு உத்திர நட்சத்திரத்துடன் இணையா வரும்போது நிகழுது. இந்த விழா கார்த்திகேயரின் திருமணத்தை கொண்டாடுது. மக்கள் இதை தெய்வீக திருமணத்திற்காக சிறப்பு நாளாக கருதுறாங்க. பங்குனி உத்திரத்தின் போது ஏற்பாடுகளோட ஒரு பகுதியா தேர் அல்லது பல்லக்கில் இறைவனை மக்கள் அழைத்து வருவாங்க. இந்த அணிவகுப்புகள்ல மக்கள் மிகுந்த உற்சாகத்தோட பங்கேற்கிறாங்க. மந்திரங்களை ஓதுறாங்க, பக்தி பாடல்களை பாடுறாங்க. மேலும் வழி முழுவதும் பிரார்த்தனையும் பஜனையும் செய்கிறாங்க. சில வழிபாட்டாளர்கள் காவடி ஆட்டத்திலையும் பங்கேற்கிறாங்க. இது முருகப்பெருமானுக்கு முன்பாக தவம் செய்கிற பாரம்பரிய நடனமாகும். தங்களோட தோள்களில் காவடிகளை பிடிச்சு தெய்வீகத்திற்கு தங்களோட காணிக்கைகளை காட்டுறாங்க. இவ்வளவு சிறப்புகளும் விசேஷமும் வாய்ந்த பங்குனி உத்திரம் இந்த வருடம் ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடத்திற்கு முடிவடையுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதமிருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்வது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்கிறது சிறப்பான விஷயங்கள். இதனால உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால தெய்வத்தோட நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த நாளில் கோவில்களில் நடக்கிற பூஜைகளுக்கு பூ, பழங்கள், தேங்காய், விளக்கு, நெய் ஆகியவற்றில் எது முடியுமோ அது வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி ஆகியவற்றையும் செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்களும் குறைய ஆரம்பிக்கும். திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை வரம் வேண்டுறவங்க, காரிய தடை இருக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து கோயில்களில் நடக்கிற அபிஷேகம், திருக்கல்யாணங்களில் கலந்துக்கும் போது நம்முடைய காரிய தடைகள் எல்லாம் நீங்கி நம்முடைய வேண்டுதல்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த நாளில் மந்திர ஜபங்கள் செய்வது, புனித நூல்களை வாசிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பது புண்ணியமான பலன்களை தரும். குறிப்பாக திருப்பாவை, திருவெம்பாவை, வேல்மாறல், கந்தபுராணம் உள்ளிட்ட தெய்வீக நூல்களை எல்லாம் படிக்கலாம். குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை ஜெபிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த வருட பங்குனி உத்திர திருநாளை தவற விடாம நாமளும் விரதமிருந்து வழிபட்டு தெய்வங்களின் அருளை பெறுவோம். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக விஷயங்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.